Welcome to Regina Samayal. மட்டன் ஸ்டியூ பண்ண போகிறோம். இப்போ கடாய் வச்சுருக்கோம். கடாய் சூடு ஏறினோடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடாய் காஞ்சிடுச்சு, எண்ணெய் விட்டுக்கலாம். ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை. இது பொரிஞ்ச உடனே வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கிறோம். தக்காளியும் போட்டு நல்லா வதங்கணும். தக்காளியும் வதங்கணும். இதில் தேங்காய், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கொஞ்சோண்டு பச்சை கொத்தமல்லி அரைச்சி வச்சுருக்கேன். தக்காளி வதங்கினோடனே அதில் போட்டுக்கணும். இப்போது மஞ்சள் பொடி போட்டுக்கிறோம். போட்டுக்கிட்டு இந்த அரைச்சி வச்ச தேங்காய் விழுதெல்லாம் போடுறோம். இது நல்லா வதங்கினோடனே தண்ணி ஊற்றிக்கணும். இதில் கேரட், பீன்ஸு, நூக்கல் என்னென்ன உங்களுக்கு காய் பிடிக்குதோ அதெல்லாம் போட்டுக்கணும். நான் வந்து நூக்கலும் உருளைக்கிழங்கும் போட போகிறேன். இப்போ தேங்காய்லாம் ஊற்றுனதை நல்லா ஒன்று சேர வதக்கி விட்டாச்சு. மஞ்சள் பொடியும் போட்டாச்சு. இப்போ வந்து உருளைக்கிழங்கு போட்டுக்கிறோம். நூக்கல் வந்து கொஞ்சம் வேக வச்சு போட்டுக்கோங்க, ஏன்னா அது கொஞ்சம் மொத்தமாக இருக்கும். இதெல்லாம் போட்ட உடனே நம்ம மட்டன் வேக வச்சுருக்கோம்ல, அதை தண்ணியோட இதில் சேர்த்துக்கணும். இப்போ உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுட்டு காய்கறிலாம் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் பார்த்துக்கோங்க. பச்சை மிளகா நான் திட்டமாக போட்டு அரைச்சிருக்கிறேன். உங்களுக்கு காரம் வேணும்னா இதில் ரெண்டு கீனி கூட போட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும், காயெல்லாம் வேகட்டும் கறியோடு சேர்ந்து. இப்போ காய் கறி எல்லாம் சேர்ந்து வெந்து வந்துடுச்சு. இதில் கொத்தமல்லி புதினா போட்டுக்கிறோம். எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டு நிறுத்திடணும் ஸ்டவ்வை. ரொம்ப நேரம் கொதிக்க விட்டால் கசப்பாயிடும். மட்டன் குழம்பு தயாராகிடுச்சு. க புதினா கொத்தமல்லிலாம் போட்டோம், எலுமிச்சம்பழம் போட்டோம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். இதே அளவில் நீங்களும் செய்யுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.